நமக்கு சிம்பிளாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே வந்து அதோட சிறப்பு வந்து நமக்கு அவ்வளோ தெரியறதில்ல. ஒரு கோல்டு அப்ரைசரே பார்த்தீங்கன்னா கோல்டாக கவரிங்க நம்ம செக் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணி அதில் உரசி தான் பார்ப்பாங்க. ஆனால் அந்த 8 கிராம் நகையை நீங்கள் வந்து கோல்டில் எடுத்தீங்கன்னா 33,000 ரேட்டு வரும்.
இப்போ எனக்கு ஒரு டவுட்டு. பெண்மைக்கு அழகு புன்னகை. புன்னகை மட்டும்தானா? பொன்னகையும் தான். ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு இல்லைங்க, 5 பொண்ணுங்க. 5 பொண்ணுன்னா ஐம்பொன், ஐம்பொன் நகைகள். ஐம்பொன் நகைகளை பற்றி நான் சொல்கிறத விட இவர் சொன்னால் இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆமாங்க, கடந்த 10 வருடமாக ஐம்பொன் நகை தொழிலில் ஈடுபட்டு வரும் வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லர்ஸோட உரிமையாளர் திரு அசோக் அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஐம்பொன் நகைகள், ஐம்பொன் அப்படின்னா என்னங்க சார்? எங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க சார்.
ஐம்பொன் நகை என்பது என்னென்னா 5 மெட்டல்ஸ், ஐம்பொன் உலோகங்களை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு ஆர்னமெண்ட்ஸாக கொடுக்குறது ஐம்பொன் நகை என்று சொல்லலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மெட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காப்பர், நாகம், ஈயம், வெள்ளி, தங்கம். இந்த 5 மெட்டலும் சரியான விதத்தில் அச்சில் வார்த்தை எடுக்கிறது தான் ஐம்பொன் நகைகள்.
அப்படின்னா மற்ற நகைகளுக்கும் ஐம்பொன் நகைகளுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
மற்ற நகைகளுக்கும் ஐம்பொன் நகைகளுக்கும் என்ன வித்தியாசம்னா, எந்த ஒரு மெட்டலுமே அது வந்து நம்ம புது பொருளை வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னா அதோட வெயிட்டும் சரி அதோட லைஃபும் சரி குறைஞ்சிக்கிட்டே போகும். ஃபார் எக்ஸாம்பிள் சில்வர் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அது நம்ம யூஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டு மெட்டல் யூஸ் பண்ணுறத காட்டிலும் அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு அது ஹீட் ஆகி அது பிளாக் ஆகும். பட் ஐம்பொன்னில் வந்து அந்த மாதிரி ஆகாது. யூஸ் பண்ண யூஸ் பண்ண சைனிங்கும் கூட வரும். அது வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண தண்ணி சாதாரண தண்ணியில் பட்டாலே உங்களுக்கு பாலிஷ் தன்மை வந்து கூடும். இதுதான் மற்ற நகைகளுக்கும் ஐம்பொன் நகைகளுக்கும் உள்ள வித்தியாசம்.
Okay sir. அப்படின்னா ஐம்பொன் நகைகளை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணணும்? அப்படி யூஸ் பண்ணுறதுனால என்ன மாதிரி பயன்கள்லாம் நமக்கு கிடைக்குது?
ஐம்பொன் வந்து என்ன மேக்ஸிமம் பயன் இருக்குன்னா, நமக்கு வந்து அழகுக்காண்டி நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோம். இப்போ கோல்டு, வெள்ளி இந்த பொருளாக பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூடுனது. ஸோ இப்போ ஐம்பொன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாகவும் இருக்கும். அதே டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அழகுக்காண்டி யூஸ் பண்ணுறது ஒன்று. செகண்ட் பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உடம்பு ஆரோக்கியத்துக்காண்டி இதை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. டிப்ரெஷன் குறைக்கும், மன அழுத்தம் குறைக்கும், நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி, அப்புறம் ஹீட்டு இதெல்லாம் மேக்ஸிமம் குறைக்கிறதுக்கு இந்த ஐம்பொன் நகைகள் பெரும்பாலும் யூஸ் ஆகுது. இவை எல்லாமே நம்ம ஐம்பொன் நகைகள் நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்று சொல்லலாம்.
Wow, super sir.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அப்போ நம்ம ரெகுலராகவே ஐம்பொன் நகைகளை யூஸ் பண்ணிக்கலாமா சார்?
கண்டிப்பான முறையில் ஐம்பொன் நகையை வந்து நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தங்கம் வெள்ளியை போல் நமக்கு தனிப்பட்ட முறையில் அதுக்கு பாதுகாக்கணும்னு அவசியமே இருக்காது. ஏன்னா அதில் 5 மெட்டல் கலந்துருக்கனால நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மற்ற உலோகங்களை போல் வந்து இது நெளியாது உங்களுக்கு. அதே மாதிரி டேமேஜ் ஆகாது. ரொம்ப 5 மெட்டல் கலந்துருக்கனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால கண்டிப்பாக ஐம்பொன் நகையை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம்.
அப்படி நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணுனா
ஐம்பொன் நகைகள்லாம் சீக்கிரமாக கருத்துடாதா? அப்படி கருத்துட்டா அதை பாலிஷ் பண்ணுறதுக்கு எதுவும் ஸ்பெஷல் மெத்தட் இருக்கா சார்?
ஐம்பொன் நகைக்குன்னு தனியாக வந்து நமக்கு வந்து பாலிஷ் பண்ணணும்னு அவசியமே இருக்காது. ஏன்னா அது தங்க வெள்ளி போல் வந்து நமக்கு வந்து ரொம்ப லாங் லைஃப் பண்ணும்போது அது டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி அது வந்து வெயிட் லாஸ் ஆகும், அந்த மாதிரி ஆகும். இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு யூசேஜ் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து நமக்கு நாள் தோறும் நம்ம தண்ணி பட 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 இது ஆட்டோமேட்டிக்காகவே பாலிஷ் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் நடக்கக்கூடிய சிலைகள் இருக்கு இல்லையா, சாமி சிலைகள், முருகன், ஐயப்பன், காளிசாமி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் மதியமும் தண்ணி தான் ஊற்றுவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பாலிஷ் வந்து கூடி அது புது பொருளாகவே காட்சியளிக்கும். இதுதான் ஐம்பொனோட மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. இதனால் நம்ம ஐம்பொன் நகையில் பாலிஷ் பண்ண அவசியமே கிடையாதுங்க.
ரொம்ப நல்ல விஷயம் சார்.
இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, நம்ம வாங்குகிற ஐம்பொன் நகைகள் ஒரிஜினல் தானான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
கண்டிப்பாக அதை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் நகை வந்து ஒரிஜினலாக பார்க்கக்கூடிய மெத்தடு பார்த்திங்கன்னா நமக்கு ஃபைல் பண்ணுறது, அதாவது கட் பண்ணி பார்க்குறது தான். இப்போ தங்கத்தை வந்து நம்ம கட் பண்ணோம்னா என்ன ஆகும்னா தங்கத்தோட மெட்டல்ஸ் தான் வரும். சில்வர் கட் பண்ணோம்னா சில்வர் தான் வரும். ஆனால் ஐம்பொன் நம்ம கட் பண்ணும்போது அவுட்புட்டில் என்ன இருக்குது, என்ன மெட்டல் ஃபினிஷிங் இருக்கோ அதே தான் உள்ளுக்கு இருக்கும். அந்த 5 மெட்டலோட மிக்சிங் தான் அதில் இருக்கும். இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு கோல்டு கவரிங் ஆகட்டும், அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து பாலிஷ் தான், உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் செம்பு தான். அப்போ நம்ம கட் பண்ணும்போது என்ன பார்ப்பாங்க, இப்போ கோல்டு அப்ரைசரையும் பார்த்தீங்கன்னா கோல்டாக கவரிங்கை நம்ம செக் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணி அதில் உரசி தான் பார்ப்பாங்க. அப்போ உள்ளுக்கு என்ன மெட்டல்ஸ் இருக்கோ அதுதான் வந்து பியூராக எல்லாத்துக்குமே வந்து கலந்துருக்கும். அது ஃபஸ்ட்டாக வந்து ஈஸியாக நம்ம செக் பண்ணுறது ஒன்று கட் பண்ணி நம்ம பார்க்குறது. இப்போ நம்ம வந்து எல்லா மெட்டலும் நம்ம ஒரு புது மெட்டல் ஒன்று வாங்குகிறோம், நம்ம அதை கட் பண்ணி தான் பார்க்கணுன்னு அவசியமே இருக்காது, அவசியப்பட மாட்டோம். அதுக்காண்டி என்னென்னா ஒரு பலமுறையாக, அதாவது என்னென்னா வாழையாடி வாழையாக அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பரம்பரை பரம்பரையாக பண்ணக்கூடிய இந்த தொழிலை பண்ணக்கூடியவங்க வந்து நம்பிக்கையான ஒரு கடையில் நம்ம வந்து இதை வாங்கலாம். இந்த மாதிரி நம்ம ஐம்பொன் நகையை ஒரிஜினலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஐம்பொன்னில் என்னென்ன வெரைட்டிஸில் நகைகள் கிடைக்குது சார்?
ஐம்பொன்னில் வந்து இப்போ தங்கம் வெள்ளியில் என்னென்ன ஆர்னமெண்ட்ஸ் இருக்கோ அதே மாதிரி சேம் ஆர்னமெண்ட்ஸ் இதில் எல்லாமே இருக்குது. இதில் என்னென்ன மெட்டல்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தங்கத்தில் இருக்க மாதிரி மோதிரம், காப்பு, அதே மாதிரி கால் தண்டை, அதே மாதிரி நமக்கு வந்து நாள்தோறும் யூஸ் பண்ணக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா செயின், இப்படி ஐம்பொன் நகையில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
அப்போ ராசிக்கல் மோதிரத்தை ஐம்பொன்லேயே அணியலாமா சார்?
கண்டிப்பாக இடலாம். இப்போ வந்து ராசிக்கல் மோதிரத்தை வந்து நம்ம வந்து ஒரு தங்கத்தில் வந்து ராசிக்கல் மோதிரம் செஞ்சு போடுவாங்க, வெள்ளியில் செஞ்சு போடுவாங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராசிகள் வந்து ஐம்பொன்னில் செஞ்சு போடலாம். ஏன்னா இதில் 5 மெட்டல்ஸ் கலந்துருக்கு. இந்த 5 மெட்டல்ஸ் கலந்துருக்கனால ஸ்டோன்ஸு மிக்ஸ் ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ராசிக்கலை வந்து ஐம்பொன்னில் வந்து டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நமக்கு எந்த டேமேஜ் ஆகாது. செகண்ட் அதில் வந்து என்ன இருக்குன்னா, இப்போ வந்து ராசிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டில் நம்ம சராசரி மினிமம் செய்யணும்னா ஒரு பவுன் கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 35,000 40,000 அந்த மாதிரி போகும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோன்ஸ் வாங்கணும், அதுக்கப்புறம் மேக்கிங் சார்ஜஸ் அந்த மாதிரி ஆகும். பட் இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இதோட மெட்டல் பார்த்தீங்கன்னா 2000 3000லேயே முடிஞ்சிடும், இன்க்ளூடிங் ஸ்டோன்ஸோட அமௌண்ட்டோட சேர்த்து. அதனால நம்ம வந்து ராசிக்கு நமக்கு இடலாம். நமக்கு வலு இழந்த நட்பு கிரகங்கள் அதை நமக்கு வந்து நம்ம ஸ்ட்ராங்காக ஏற்றுறதுக்காண்டி தான் இந்த ராசிக்கல் இடுவாங்க. அது ஐம்பொன்னில் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி டேமேஜே ஆகாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது லாங் லைஃப் வரனால நாம் ராசிக்கல்ல ஐம்பொன்னில் தாராளமாக இடலாம்.
இவ்வளோ பயன்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ வரைக்கும் மக்கள் மனசில் தங்கத்தின் மீதான மோகம் அதிகமாகவே இருக்குது. புழக்கத்திலையும் ஐம்பொன் விட தங்கத்தின் பயன்பாடே அதிகமாக இருக்குது. அது ஏன் சார்?
இப்போ நமக்கு சிம்பிளாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே வந்து அதோட சிறப்பு வந்து நமக்கு அவ்வளோ தெரியறதில்ல. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க கோயில் பக்கத்தில் தான் இருக்கும், நம்ம அது தெரிஞ்சுக்கிறதில்ல. சித்த மருத்துவம் இல்லாத வந்து சித்த மருத்துவம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாத மெடிசனே நமக்கு இல்லை. அது நமக்கு முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்ததை அதை யாருமே நமக்கு வந்து வாழையாடி வாழையாக அதை யாருமே சொல்லாமல் விட்டது தான் அதோட பெரிய இது தான். ஆனால் ஐம்பொன் நகையில் வந்து யூஸ் பண்ணக்கூடியவங்க அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. யூஸ் பண்ணாத இந்த காலகட்டத்தில் வந்து இந்த ஐம்பொன் வந்து நமக்கு வந்து நிறையா சொல்லாதனால தான் இந்த மாதிரி நமக்கு சமூக வலைதளத்தை நம்ம தெரியப்படுத்துறதுக்காண்டி தான் நான் அதை சொல்ல வரேன். இது பொருளாதாரத்தில் ரொம்ப கம்மியானது ஒன்று. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கோல்டு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் ஷாப்பில் இல்லை ஒரு டைமண்ட் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் வந்து ஐட்டம்ஸ் இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த ஐட்டம் அவ்வளோ சீப்பாக இருக்க ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 2000ல் வந்து இது முடிஞ்சிடும். ஒரு 8 கிராம் சேம் வந்து ஒரு கோல்டு ஒரு பவுனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராம் தான் கணக்கு. அது கோல்டு ஆகட்டும் சில்வர் ஆகட்டும் இல்லை ஐம்பொன் ஆகட்டும், இந்த 8 கிராம் ஒரு ஐம்பொனோட நகை இதோட 2000 2500 முடிஞ்சிடும். ஆனால் இந்த 8 கிராம் நகையை நீங்கள் வந்து கோல்டில் எடுத்தீங்கன்னா 33,000 ரேட்டு வரும். அது கோல்டு மெட்டலோட ரேட்டு. அதுக்கு மேலே மேக்கிங் சார்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மேக்கிங் சார்ஜஸில் 4000 5000 வரும். ஆனால் இதில் வந்து 2000லேயே முடிஞ்சிடும். இப்போ ப்ராஃபிட் எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோல்டில் தான் ப்ராஃபிட் அதிகமாக இருக்குது. ஆனால் லைஃபு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேம் தான். இந்த மெட்டல் ஐம்பொன் நகையை வந்து நீங்கள் கோல்டு ஷாப்பில் வந்து கேட்டிங்கன்னா அவங்க இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதோட சேம் லைஃப் ரெண்டுமே இருக்குது. ஆனால் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் இருக்கனால வந்து இதுக்கு முக்கியத்துவம் இல்லாதனால இதோட சிறப்பு யாருமே சொல்கிறதும் இல்லை. இதை பயன்படுத்துகிறது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி யார் யூஸ் பண்ணியிருக்காங்களோ, முன்னோர்கள் யார் யார் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் பயன்படுத்திக்கிருக்காங்க. அவங்க சொல்லி அவங்க பயன்படுத்துகிறது தான் உண்டே தவிர இதுக்குன்னு விளம்பரமோ வேறு எதுவுமே இல்லை. ஆனால் இதோட பயன்களும் பார்த்திங்கன்னா நிறையாது இருக்குது. அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி ஐம்பொன் நகைகளை அதிகமாக பயன்படுத்துவதனால உடல் வலிமை, மன வலிமை பெற்று ஆரோக்கியமாக வாழலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இவ்வளோ நேரமாக ஐம்பொன் நகைகள் பற்றிய தகவல்களையும் பயன்பாடுகளையும் சொல்லி மக்களிடையே ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்திருக்கீங்கன்னு சொல்லலாம். அதுக்காக அவங்க சார்பாக மறுபடியும் உங்ககிட்ட
நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
என்ன நேயர்களே, ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் திரு அசோக் அவர்கள் சொன்னது போல நமது அன்றாட வாழ்க்கையில ஐம்பொன் நகைகளை பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் நம்ம வாழ்நாளையும் நீட்டிக்கலாம். ஐம்பொன்னின் பயன்பாடு, வாழ்வோம் நலமோடு.